கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. நான் ஜான் என்கிற RANGANATHAN. நான் ஒரு தீ இந்து தீவிர பக்தன். என்னுடைய சந்ததி எல்லாமே காரமடை பந்த சேவை எடுத்து வருஷம் வருஷம் தேரோட்டத்துக்கு போகிற சந்ததி. இப்படி இருக்கும்போது நான் சிறு குழந்தையாக இருக்கும்போதே, ஒரு ஒன்றரை வயசு குழந்தையாக இருக்கும்போது என் தாய் இறந்துட்டாங்க. தாய் இறந்தோடனே என்னை வளர்க்குறதுக்காக சொந்த பந்தங்க எல்லாருமே கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையாகி போச்சு. யார் எல்லோரும் கைவிட்டாங்க. நாங்கள் வளர்க்க முடியாதுன்னு சொல்லி கைவிட்ட உடனே என் தகப்பன் பார்க்குறாரு, அவர்னாலையும் இங்கே வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அனாதாசிரமத்தில் சேர்த்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. அப்போ என்னோடய தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, நான் என் பேரனை விட மாட்டோம், நாங்கள் நாங்கள் எப்படியாவது அதை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களோட வருமானம் என்னன்னு கேட்டால் எந்த வருமானம் கிடையாது. எங்கள் தாத்தா வந்து அந்த காந்தி தாத்தா பாடல்களை பாடி கடை கடையாக போய் அவங்க கொடுக்குற பிச்சையை எடுத்து அவங்க கொடுக்குற ஒரு ரூபா அஞ்சு பைசா பத்து பைசாவை கொண்டு வந்து அது இந்த ஹோட்டல் கடையில் கொடுக்குற ஆகாரங்கள் மிச்சம் மீதமாக இருக்கிற அந்த ஆகாரத்தையெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து என்னை வளர்த்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து சில காலங்கள் போனோன்னே என் தாத்தா இறந்துடுறாரு, பாட்டியும் இறந்துடுறாங்க. அப்புறம் அனாதையாக விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. என்னதான் தகப்பன் இருந்தாலும் கூட ஒரு கரெக்டான ஒரு அனுசரணை, ஒரு அன்பாக பேச, ஒரு அனுசரணையாக பேச, அன்பு காட்ட எனக்கு ஒரு ஆள் இல்லை. அன்பு எங்கெங்கேயும் யார்கிட்ட கிடைக்கும்னு பார்த்தா எங்கேயுமே அன்பு கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் ஒரு பதினேழு வயசு இருக்குது. பதினேழு வயசில் சரி இந்த வாழ்க்கையை முடிச்சிடலாம், நமக்கு சரியான அன்பு கிடைக்கல, ஒரு சமாதானம் கிடைக்கல, நிம்மதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எலி விஷம் வாங்கிட்டு வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா கலக்கி த கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி கட கடகன்னு குடிச்சிட்டேன். குடித்து முடிச்சோடனே நான் இருக்கிற அந்த ஒரு அறையில் வந்து பாவிகள் ஜாஸ்தியாக இருக்கிற இடம், அதாவது சொல்லப்போனால் கெட்ட பசங்கன்னு சொல்லுவாங்கள்ல, கெட்ட பசங்க கூடுற அந்த இடம், அந்த ரூம். அந்த ரூமில் ஆபாச புத்தகம் நிறைய இருக்குது. அந்த புத்தகத்தின் நடுவில் இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு ஒரு புத்தகம், பாஸ்டர் மோகன் லாசரஸ் எழுதின புத்தகம் அது இருக்குது. அந்த புத்தகத்தை எழுதி விஷத்தை குடித்த பிறகு அந்த புத்தகத்தை எடுத்து பெரட்டுறேன். லாஸ்ட்டு பக்கத்து லாஸ்ட் பேஜ்லேருந்து வர்றேன். லாஸ்ட் பேஜில் பார்க்குற கட்டிகள் குணமாச்சு, நோய்கள் சுகமாச்சு, பிசாசுகள் விலகி போச்சு அப்படின்னு ஒரு சாட்சிகளாக போட்டிருக்காங்க. அப்படியே அப்படியே பெரட்டி ஃப்ரண்ட் பேஜுக்கு கொண்ட முதல் பக்கத்தில் பார்க்கும்போது அது ஒரு வார்த்தை, நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. அந்த வார்த்தையை பார்த்தோன்னு அந்த வார்த்தையிலிருந்து ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம் என்னை நோக்கி.
என்னை நோக்கி அப்படியே பேசுது. அந்த வெளிச்சத்தை கண்களை மூடிட்டேன், என்னால் பார்க்க முடியல அந்த வெளிச்சத்தை. அந்த ஒளி என்னோட பேசுது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு பேசணுன்னு. அந்த வார்த்தை எப்படின்னா, ஒரு தாய் நம்மோட இருந்து பேசுன எப்படி இருக்கும், ஒரு தகப்பன் கூட இருந்து நீ பயப்படாத உன்னோட இருக்குன்னு பேசுன எப்படி இருக்குது. நல்ல ஒரு நண்பன், நல்ல சகோதரன், நல்ல சொந்த பந்தங்கள் சுற்றி சூழ நின்று ஒரு ச ஒரு ஆறுதல் கொடுத்த எவ்வளோ ஒரு தைரியம் இருக்குது, எவ்வளோ ஒரு ஆறுதல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு வார்த்தை, ஒரு அன்பு நிறைந்த வார்த்தை. அந்த வார்த்தையை கேட்டோடனே முடிவு பண்ணிட்டேன், நீ நாம் சாகக்கூடாது, நீ சாகக்கூடாது, நம்ம எதுக்கு சாகணும், இந்த வார்த்தை கேட்டவரும் நம்ம சாகக்கூடாதுன்னு சொல்லி நேராக எழுந்திரிச்சு போய் ஃபுல்லாக வாமிட் எடுத்துட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். ஒரு ரெண்டு வாரம் பக்கம் அந்த ஸ்மெல்லு இருந்து வந்துட்டது. ஒரு ஏப்பம் விட்டாலும் அந்த எலி விஷத்தோட எஃபெக்ட்டு அதை காட்டிகிட்டே இருந்தது. யார்கிட்டையும் நான் சொல்லலை, அப்பாக்கிட்டையும் சொல்லலை, சொந்த பந்தம் யார்கிட்டையும் சொல்லலை. ஏன்னா உட்காந்து பேசுகிற அளவுக்கா ஒரு அன்பாக பேசுகிறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை, யாரும் எனக்கு டைம் கொடுக்கல. அப்படியே விட்டுட்டேன். ச சில காலங்கள் போச்சு. எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. திருமணம் பண்ணி வச்சு குழந்தைகளாச்சு. அப்புறம் அவங்க சபைக்கு போக ஆரம்பித்தாங்க, சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தாங்க. சர்ச்சுக்கு போய் போகும்போது நானும் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன் சர்ச்சுக்கு. ஏன்னா நான் ஒரு இந்து பைரா வைராக்கியமுள்ள குடும்பங்கிறனால நான் அவ்வளோ சீக்கிரம் போகலை. ஃபேமிலி அனுப்பிச்சி விடுவேன், போய் ப்ரேயர் முடிஞ்சுன்னா கூட்டு போகிறேன், அந்த மாதிரி தான் இருந்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, கிறிஸ்தவனை கண்டாலே எனக்கு பிடிக்காது. கிறிஸ்தவங்களோட நோக்கமே மதம் மாற்றுறது தான். நம்ம இந்து மக்களை கூட்டு போய் மதம் மாற்றிடுவாங்க அப்படிங்கிறது மைண்ட், நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்த மைண்ட் அதெல்லாம் மைண்டில் வச்சுருக்கேன். அப்போ கிறிஸ்தவங்களுக்கெல்லாம் எதிரியாக நினச்சிருந்தேன். நான் ஒரு ஒரு டைமில் காந்திபுரம் பகுதியில் பஸ் ஸ்டாண்டு ஓரமாக நின்றுட்டு தம் அடிச்சுட்டு இருந்தேன். தம் அடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் வர்றார், சகோதரர் வந்து, இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் மேலே அன்பாக இருக்காருன்னு சொல்கிறார். நான் ஒரு என்ன பண்ணேன், பீடியை குடிச்சு நல்லா பீடி புகை உறிஞ்சு மூஞ்சில் ஊதி அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்தி விட்டேன். அவ்வளவு கேவலப்படுத்தின என்ன என்னை தேடி இயேசு வந்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்ற எனக்காக அந்த ஜீவன் கொடுத்த அந்த வார்த்தையை நான் மறந்து போனேன். சபைக்கு போ போக ஆரம்பித்த போது தான், சபைக்குள்ளே போய் ப நல்ல ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை கேட்கும்போது தான் தெரிஞ்சது. அது நான் போயிட்டு அந்த சபை அருமையான சபை, அருமையான போதை, நல்ல ஆவிக்குரிய தகவல், நல்ல ஆவிக்குரிய சத்தியங்கள், ஆழமான சத்தியங்கள் நிறைஞ்ச ஒரு சபை. எங்கன்னா கவுண்டம்பாளையம் ரயில்வே மென்ஸ் காலனி, மகிமை நாளை, அதன் pastor reverend doctor Israel Ponnappa, அருமையான சத்தியங்களை கொடுக்குறவர். அவர்கிட்ட தான் வளர்ந்தேன். அவர் வளர்க்க வளர வளர ப பைபிள் படிக்க படிக்க பைபிளில் இருக்கிற ஏசாயா நாற்பத்தொன்னா ஒன்று பத்து அந்த வசனத்தை படிக்கும்போது அது ஆண்டவர் காட்டுறாரு, பதினேழு வயசில் உன்னை நான் காப்பாற்றணும், உசுறு கொடுத்து காப்பாற்ற, நீ மறந்துட்டியே, என்னை மறந்து சுற்றினியே, உலகமெல்லாம் சுற்றினியே, ஆனாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை, உன்னை கைவிடவில்லை அப்படின்னு சொல்லி எங்களோட பேசி அந்த வார்த்தை கொண்டு என்னை தேடினார்.
அந்த வார்த்தை இந்த வீடியோ பார்த்து கொண்டு உங்களுக்கு நிறைய இப்போ வரும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மதத்தை சார்ந்தா இருந்தாலும் சரி, கடவுளே இல்லை என்று சொல்கிற கூட்டமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களுக்கு நேரம் அந்த வார்த்தை வருகிறது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வார்த்தை வருகிறது. கர்த்தருடைய வசனம் சொல்லுது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி வெறுமனே அவருக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கவனுக்கு விதையும் புசிக்கவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனம் இருக்கும். அது வெறுமையாய இடத்துக்கு திரும்பாமல் அதை நான் அனுப்பின காரியம் அவருடைய வாக்கியம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வந்திருக்குது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீ அவ்வளோதான், என்னோடய வாழ்க்கை முடிஞ்சது, இனி வாழவே முடியாதுன்னு சாபத்தை தவிர வேறு வழியே இல்லை நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் கூட, அவ்வளோதான் என்னோட கடனை அடைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் கூட, இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லை, இனி அவ்வளோதான் சாக விடுதலை என்ற சூழ்நிலையை நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் கூட, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக சொல்லுகிறது. பேசுறது நான் இல்லை, பரிசுத்தாவியானவர் எனக்குள்ள பேசுகிறார். நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கின்ற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையில ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, உங்களுக்கு நேராக வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை வெறுமனே திரும்பாது. ஆம், கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். கர்த்தர் அன்பே சிவமாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கான சகலவற்றையும் சுட்டி அவர் ரத்தத்தினால் வேலியிட ஆயத்தமாக இருக்கிறார். ஒரு நிமிஷம் எங்கள் கர்த்தரை நோக்கி, ஏசப்பா நீர் என்னை மன்னியும், உம்மை நாங்கள் அறியாமல் பாவத்தையும் மன்னியும், உம்மை தேடாமல் இந்த பாவத்தை மன்னியும் என்று மனதுருகி ஒரு நிமிடம் நீங்கள் வேண்டிக் கொண்ட போது, மனதார மனதார நீங்கள் வேண்டிக் கொண்ட போது, வாயை திறந்து சொல்லாட்டியும் கூட நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கும் அதிகமாக ஏசப்பா கிரியை செய்வார். ஒரு நிமிஷம் மனசில் நீங்கள் வேண்டிக்கோங்க, ஏசப்பா உங்கள் ரத்தத்தினால என்னை கழுவி உங்களுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் ஏசப்பா என்று ஏற்றுக்கொ கேட்டுக்கொள்ளும் போது ஏசப்பா உங்களை மன்னிக்க ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா.